Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒயிட் முட்டை குருமா. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சுருக்க முட்டையை ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டை லைட்டாக நிறம் மாறட்டும். முட்டை இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணியில் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு நட்சத்திர பட்டையை சேர்த்துக்கலாம். நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வததுக்கப்புறம் இப்போ நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு மூணு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏழு பச்சை மிளகாவை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம ரெண்டு பச்சை மிளகா முழுசாவும் ஒரு ஏழு பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துருக்கோம். இது மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இப்போது இதில் மூணு பத்த தேங்காய், கொஞ்சம் கசகச, கொஞ்சம் சோம்பு, ஒரு பத்து முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரைச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒயிட் முட்டை குருமா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது நெய் சாதம், தேங்காய் சாதம், சப்பாத்தி, பரோட்டா இது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா கலரி விட்டுட்டு நம்ம வேக வச்சிருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். சூப்பரான டேஸ்டியான ஒயிட் முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you.